அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் செப்டம்பர் பதினேழு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி அவர்களின் பிறந்த நாள் நடந்து முடிந்தது. பாரதிய ஜனதா கட்சி இன் சார்பாக அனைவரும் அனைத்து நிகழ்ச்சிகளும் சிறப்பாக செய்து முடித்தார்கள். அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி அவர்கள் எளிமையாக தன் வாழ்க்கையை ஆம ஆரம்பித்து இன்றும் எளிமையான பிரதமராக, மக்களுக்கான பிரதமராக மூன்றாவது முறை தொடர்ந்து நல்லாட்சியை கொடுத்து மிக சிறப்பான மக்களுக்கு திட்டத்தை கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இனி வரக்கூடிய காலங்களிலும் நம் பாரதிய ஜனதா கட்சியானது தான் எல்லா இடங்களிலும் ஆட்சிக்கு வரும். தாமரை மலரும், தமிழ்நாட்டிலும் தாமரை மலர்ந்தே தீரும். அதே சமயத்தில் மூன்று கேள்விகள், மூன்று கேள்விகளும் வெவ்வேறு மொழிகளில். அது என்னவென்றால், the one who made India proud, ரெண்டாவது நம் பாரதத்தை தலைநிமிர செய்தவர் யார், மூன்றாவது ஹமாரா தேஷ் பாரத் கோ கௌரவான்வித் கியாத்தா. இந்த மூன்று கேள்வி வெவ்வேறு மொழிகளில் இருக்குது. இதுக்கு ஒரே பதில் the one the one and only Narendra Modi ji மட்டுமே. ஏன்னா இந்த மூன்று மொழிகளில் மட்டும் இல்லை, எத்தனை மொழிகளில் இந்த கேள்வி வைத்தாலும் யார் பாரதத்தை தலைநிமிர செய்தவர் அப்படின்னு வச்சாலும் இவர் பேர் தான் எங்கும் உலகம் முழுக்க ஒலிக்கும் என்று கூறி, அதே நேரத்தில் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி அவர்கள் பல்வகையான திட்டங்கள் மக்களுக்கு கொடுத்துருக்கார். ஸ்டிக்கர்ஸ் கிடையாது, போஸ்டர்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கம் திட்டங்கள் மட்டுமே. அதில் சில திட்டங்கள் பிஎம்கேயுஐ, ஆயுஷ்மான் பாரத், பிஎம்இஜிபி, நயி ரோஷினி, செல்வமகள் திட்டம், Begum Hazrat Mahal fellowship, scholarship, Ustad, Beti Bachao Beti Padhao, இப்படி பல வகையான திட்டங்கள், ஆவாஸ் யோஜனா, இது வந்து நேரம் கிடையாது எனக்கு சொல்கிறதுக்கு. இப்படி பல்வகையான திட்டங்கள் வந்து லைவில் போயிட்டுருக்குது. மக்கள் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. ஆகவே நமது பாரத தேசத்தின் தலைநிமிர செய்த மாமனிதன் என் பிறந்த நாள் அன்று இதனை சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். வாழ்க பாரதம், வளர்க பாரதிய ஜனதா கட்சி. பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.